Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம எம்வி vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது என்ன தெரியுங்களா? பாவக்காய் தொக்குங்க. இந்த மாதிரி பாவக்காய் தொக்கு வச்சு கொடுத்துட்டிங்கன்னா யாரும் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. ஈவன் குழந்தைங்க முத கொண்டு சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு பேன் எடுத்து வச்சு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுருங்க. கடுகு பொரியலையே உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டு நல்லா அந்த உளுத்தம்பருப்பு கலர் மாறுற வரைக்கும் வறுத்து விட்டுட்டு, நம்ம ஒரே ஒரு பாவக்காய் தாங்க நான் எடுத்திருக்கேன். நல்லா பெரிய பாவக்காய் ஒன்று எடுத்து பொடியாக நறுக்கியிருக்கேன். அதோடு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி வைக்கலாங்க. இல்லை சின்ன வெங்காயம் போட்டாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி போட்டு வதக்கி எடுங்க. வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி அதையும் பொடியாக நறுக்கி போட்டுருங்க. போட்டு நல்லா வதங்கி வரட்டுங்க. இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் பாவக்காயை வந்து பொடியாக நறுக்கி இருக்கிற பாவக்காயும் எடுத்து போட்டுருங்க. போட்டு அதையும் பொறுமையாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி எடுங்க. இந்த எண்ணெயிலேயே நல்லா அந்த காய் வந்து பாவக்காய் வதங்கி வரணும் பொறுமையாக. அந்த அளவு வதக்குங்க. இதை வதக்கும் போது ஒரு ரெண்டு உப்பு போ கல் போட்டுட்டிங்கன்னா, உப்பு கொஞ்சோண்டு போட்டிங்கன்னு வைங்களேன், நல்லா சீக்கிரம் வதங்கி வரும். சரிங்களா? அதால் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பீஸ் வந்துட்டு புளி வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அந்த புளியை கரைச்சிக்கலாங்க. கரைச்சிக்கிட்டு இந்த பக்கம் அந்த வா பாவக்காயை பொறுமையாக வதக்கி எடுங்க. நம்ம அந்த வதக்கிறதுலே வந்து காய் முக்கால் பதத்துக்கு வெந்துடும். அந்த அளவுக்கு வதக்கிடுங்க. வதக்கிட்டு நம்ம அதுக்கப்புறம் மற்றது என்ன பொருள் போடுறோம்னு பார்க்கலாம். பாருங்கள், எந்த அளவு உங்களுக்கு காய் வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா சுருளை வதங்கி வந்துருச்சு பாருங்கள். ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி போட்டுருங்க. போட்டுட்டு இதையும் கிளறி விட்டுக்கிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம மிளகாத்தூள், காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் போடணுங்க. நான் மிளகாத்தூள்னாவே தனி மிளகாத்தூள் போட மாட்டேன். குழம்பு மிளகாத்தூள் சாம்பாருக்கெல்லாம் போடுறோம் இல்லைங்களா, அதுதான் போடுவேன். இதுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. குழம்புத்தூளை ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அதுவும் இந்த எண்ணெயிலேயே நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இதுக்கு நான் ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டிருக்கோங்க, அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம காய் வதங்குறதுக்கு கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுட்டு புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த புளி தண்ணி எடுத்து வடிகட்டி இதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. ரொம்ப நேரம்லாம் எடுக்காதுங்க. ஏன்னா காய் தான் முக்கால் பதம் வெந்துருச்சு இல்லையா, வதக்குனதுலையே ஒரு அஞ்சு நிமிஷம்தான் மீதி இருக்கிறது. இந்த புளி தண்ணி ஊற்றுனோம்னா அதில் வெந்துருங்க. புளிய தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஊற்றுங்க. ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா மூடி வச்சுருங்க. நல்லா வெந்துடும். இந்த புளித்தண்ணியோட பச்சை வாசனை, மிளகாத்தூள் மஞ்சத்தூள் பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு உங்களுக்கு வெந்து வந்துருங்க. வெந்து வந்ததுக்கப்புறமா என்ன பண்ணலான்னா நம்ம ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்து வச்சு போட்டுட்டோன்னு வைங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த பாவக்காய் தொக்கு. நீங்களும் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்களேன்.
இப்போ மூடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷங்க அப்படியே அந்த மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. நல்லா வெந்துடும். அந்த புளித்தண்ணியிலே போதும், நிறையா தண்ணியெல்லாம் ஊற்றணுன்னு அவசியம் இல்லைங்க. இதிலே பாருங்கள், நல்லா வெந்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம ஒரு மூணு நாலு ஸ்பூனுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேங்க துருவி, அதை எடுத்து இதில் போட்டுருங்க. போட்டு கிளறுங்க. தேங்காய் துருவல் போட்டால் ஒரே நிமிஷம் இறக்கிடலாங்க. தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் இது பண்ண வேண்டியதில்லை. இறக்கிட்டு சாதத்தில் போட்டும் நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சு தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த பாவக்காய் தொக்கு. உங்களுக்கு கசப்பும் தெரியாதுங்க. பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு கொடுத்தா கூட பாவக்காய் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்க கூட இந்த பாவக்காய் தொக்கு சாப்பிடுவாங்கங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் செஞ்சு பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. பாவக்காய் கசப்புன்னு அவாய்ட் பண்ணாதீங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கசப்பே தெரியாத இந்த பாவக்காய் தொக்கை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகே, thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.